Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணணும், அனலில் வேகணும் அப்படின்ட்டுலாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதுன்னு இல்லாமல் இது எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாங்க. எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். செவ்வாழை வந்து ஒரு வாழைப்பழத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. வாழைப்பழம் உங்கள் வீட்டில் எந்த வாழை இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் செவ்வாழை இருந்தது அதனால எடுத்திருக்கேன். கால் மூடி போல் தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மாதுளை பழத்தை வந்து உரித்து அந்த விதைகளை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் போல் நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வால்நட், பாதாம், முந்திரி, பேர்ச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. பேர்ச்சம்பழம் வந்து மூணு எடுத்திருக்கேன். பாதாம், வால்நட், முந்திரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழு எடுத்து வச்சுருக்காங்க. சியா சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, சியா சீட்ஸை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் போல் எடுத்து நான் ஊற வச்சு வச்சுட்டேங்க. இப்போ பப்பாயா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லா அளவுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. காலையில் எந்திரிச்சோன்னா ஒருத்தர் வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வால்நட், முந்திரி, பாதாம் இது எல்லாமே இருக்குது இல்லைங்களா, இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம சாப்பிடும்போது வந்து அரைச்சி இதோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இதை வந்து எடுத்து வச்சாச்சு. கால் கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ரெண்டு ஏலக்காய் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நல்லா வாசனையாக இருக்கும் அதுக்காக. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நான் வந்து ஒயிட் கலர் அவல் எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட எந்த அவல் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் சிகப்பு அவல் இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஒயிட் அவல் எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணி இதோட நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வால்நட்டு, பாதாம், முந்திரி அதெல்லாமே இதோட ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேர்ச்சம்பழத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சிகப்பு அகல் நீங்கள் ஆட் பண்ணும்போது தேங்காய் பாலில் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருங்க வாஷ் பண்ணிவிட்டு. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மிரு மிருதுவாக இருக்குங்க. இது ஒயிட் அவல்ன்றதுனால டக்குன்னு ஊறிடும். அதனால் வந்து அப்படியே நான் ஆட் பண்ணுறேன். வாழைப்பழம், பப்பாளி பழம் இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். மாதுளை பழத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. சியா சீட்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. அதையும் நல்லா கலந்து விட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். சியா சீட்ஸில் வந்து அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குங்க. நம்ம அளவோடு எடுக்கும்போது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நார்மலாக ப்ரோட்டீன்ஸ் நிறையா சாப்பிடுங்க நிறையா சாப்பிடுங்கன்னு எல்லா டாக்டரும் சொல்கிறாங்கங்க. ப்ரோட்டீன் எடுத்துக்கிறதுக்கு வந்து இந்த சியா சீட்ஸ் ரொம்பவே நல்லது. உடம்பும் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம டயட்டுன்னு இருக்கும்போது நம்ம உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வந்து தணிக்கிறதுக்கு சியா சீட்ஸ் வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். நம்ம ப்ரோட்டீனையும் பேலன்ஸ் பண்ணுங்க. சியா சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரு ஆளுக்குங்க. இந்த கணக்கில் தான் நீங்கள் எடுக்கணும். தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் சர்க்கரை இந்த மாதிரி ஆட் பண்ணோம்னா அது வந்து அன்ஹெல்த்தியாக ஆகிடுங்க. அதனால் வந்து நான் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம பழத்தில் இருக்க இனிப்பு சுவையே போதும் அப்படின்றதுக்கான. ஏன்னா பேரிச்சம்பழமும் ஆட் பண்ணியிருக்கோம், வாழைப்பழம் ஆட் பண்ணியிருக்கோம், பப்பாயா, இது எல்லாமே வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ஸ்வீட் வேணும், எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பனங்கற்கண்டோ கருப்பட்டியோ, அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணல. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. பார்க்கவே நம்ம வந்து ஓடி ஓடி உழைக்கிறோம், எதுக்கு? ஹாப்பியாக இருக்கிறதுக்காக தான். ஹாப்பியாக இருக்கிறதுனா எப்படி? நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் ஹாப்பியாக இருக்க முடியும். அதனால் காலையில் எடுத்துக்கக்கூடிய உணவு வந்து நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கணுங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கான்ஷியஸே கிடையாது ஃபுட்டுக்கு. ஏன்னா நம்மளுக்கு டைமும் இல்லை, அதுதான் உண்மை. அதனால் இந்த மாதிரியான காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லைட் ஃப்ரே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமாகவும் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். தேங்காய் பால்லாம் தாய்ப்பாலுக்கு இணையானதுன்னு சொல்கிறாங்கங்க. நான் இப்போ செஞ்சுருக்கிற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வந்து தேங்காய் பால், ஃப்ரூட்ஸு, நட்ஸு இது எல்லாமே நிறைஞ்சதாக தான் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான மினரல்ஸு, ப்ரோட்டீன்ஸு, ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே சேர்த்து தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.